திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பாஜக காங்கிரஸ் வாக்குவாதம். முப்பத்தி இரண்டு குத்தகை இனங்கள் இணையவழி மூலமாக ஏலம் விடுவதற்கு தீர்மானம் நிறைவேற்ற வந்தபொழுது பாஜக கவுன்சிலர் தனபாலன் எழுந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக முப்பத்தி இரண்டு ஏல இனங்களில் பத்து ஏல இனங்கள் நான்கு ஆண்டுகளாக ஏலம் விடவில்லை. இதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டு பொது நிதியில் வார்டுகளில் அவசர பணிகள் செய்ய முடியாமல் உள்ளது. இனி வரும் காலங்களில் முப்பத்தி இரண்டு வரி இனங்களுக்கு ஏலம் நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அதற்கு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் எழுந்து திண்டுக்கல் பேருந்து நிலையம் முப்பத்தி நான்கு கடைகளையும் பூட்டி வைத்தவர் தனபாலன் தான் என்று தெரிவிக்க, தனபாலன் முப்பத்தி நான்கு கடைகளையும் ஏலம் நடத்தாமல் முறைகேடாக கடைகள் ஒதுக்கியதால் நீதிமன்றத்திற்கு சென்றேன். அதனால் மாத வாடகை எட்டாயிரத்தி ஐநூறில் இருந்து பதினைந்தாயிரம் ஐநூறில் மேல் உயர்ந்துள்ளது என்றார். அதற்கு கார்த்திகேயன் மோடி திருடன் என்று கத்தினார். பதிலுக்கு தனபாலன் ராகுல் காந்தி பொய்யர், ராகுல் காந்தி தான் திருடன், இந்திய தேர்தல் ஆணையமே ராகுல் காந்தி காரி துப்பியுள்ளது என கனத்த குரலில் கோஷமிட்டார். மேலும் நீதிபதி கொடுத்த உத்தரவு பொய்யா என்று கேள்வி எழுப்பினார். இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
காந்தி மார்க்கெட்டுக்கு நாலு வருஷம் ஆச்சு. நான் பெட்டிஷனே ரெண்டு பெட்டிஷன் கொடுத்துட்டேன். கையெழுத்து போடாம டிக்கெட்டு விநியோகம் பண்றாங்க. நாலு வருஷம் ஆச்சுங்க. இப்ப தீர்மானத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இப்பதான் எதுனா மின்னணு கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
உறுப்பினர் சொன்னது வந்து நாங்கள் கண்டிச்சிட்டோம்.
சீல் போடுறதுக்கு
போடுறோம், இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க.
நீ இன்ன இன்ன நீங்க இன்னைக்கு போய் பாருங்க, சீல் இல்லாம தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னன்னு பார்த்தோம்.
நாலு வருஷமா நான் சொல்றேங்க. இப்ப சார் வந்து நிறைய ஃபண்டை நான் கொண்டு வர்றேன், வசூல் பண்றேங்கிறாரு. நம்ம மாநகராட்சிக்கு நிதியை நிறைய பெருக்குறேங்கிறாரு. ஆனா இதுல முப்பத்தி ரெண்டு சப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு வரி இனங்கள் கொடுத்துருக்கீங்க. முப்பத்தி ரெண்டு வரி இனங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேல நாலு வருஷமா டெண்டர் வைக்கவே இல்லை. நீங்க இப்ப புதிய பேருந்து நிலையம் கட்டி டெண்டர் விட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுல ஹோட்டல் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இது கேட்டாங்க, நீங்க கொடுக்கவே இல்லை. மாநகராட்சியுடைய வருவாய் பிரிவு வந்து ஏன் இன்னும் நாலு வருஷம் ஆகுது ஒரு ஹோட்டலுக்கு?
அது மன்ற உறுப்பினர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏலத்தில் வந்துட்டு தான் இருக்கு. பேப்பர்
நான் நாலு வருஷம் விட முடியாத அந்த ஹோட்டலை எதுக்கு வச்சிருக்கீங்க? இடிச்சு கூட நீங்க பொதுமக்கள் பயன்பாடு விட்டு போக வேண்டியதானே? நாலு வருஷம் ஆச்சுங்க.
தொடர்ந்து ஏலத்தில் வந்துட்டு தான் இருக்கு. ஏலம்
சார், ஆணையாளர் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுதல். நீங்க எந்த அளவுக்கு நீங்க பொது இடத்துல வந்து பக்காவா விடுறீங்களோ அப்பதான் மாநகராட்சிக்கு வந்து வருவாய் உயரும். அந்த பொது கேட்டாங்க பாருங்க, பொது சப்ஜெக்ட்ல, அதாவது பொது நிதியில வந்து ஏன் வைக்க மாட்டீங்க, இதெல்லாம் வைக்க முடியும். இந்த ஒப்பந்தத்தை மட்டும் கரெக்டா பாருங்க நீங்க. அதே மாதிரி நாவலர் சந்தை
பஸ் ஸ்டாண்டை பத்தி பேசுறதுனால
ஹோட்டல் ஏலத்துக்கு நம்ம வைக்கிறோம், வர்றாங்க. ஆனா ஒரு ஆளை பார்த்து பயந்துட்டு ஏலம் எடுக்காம இருக்காங்க. ஏன்னா முப்பத்தி நாலு கடை ரெண்டரை வருஷமா ஒரு மாமன்ற உறுப்பினர் போட்ட கேஸ்னால வருமானம் இல்லாம போச்சு மாநகராட்சி.
இல்ல மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களே, நீங்க வந்து நீதிமன்றம் போயிருக்கணும்.
அதாவது
பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இங்க ஒரு கடை வந்து ஏழை விடாமையே ஏழை விடாம ஏழை நடந்ததா சொல்லி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் போயிருச்சு. ஆனா நான் கேஸ் போட்டதுனால இன்னைக்கு அதே கடை பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிருக்கு. ஆமாவா இல்லையா? நீங்களே பதில் சொல்லுங்க. வர வாடகை கூடி இருக்கா, வாடகை கூட இல்லையா? நீங்க உடனே பண்ணிருக்கணும்ல, நீங்க முறையா நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தல நீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
எல்லாமே முறையா.
ஏன் நடத்தல? அப்ப நீதிமன்றம் போய் சொல்லுதா? நீதிபதி போய் சொல்றாரா? நீதிமன்றம் போய் சொல்லுதா? சொல்லுங்க பாப்போம். உங்க ராகுல் காந்தி மாதிரியே பொய் சொல்றாங்க பொய்யர் வந்து நீங்களும் தான்.
அதாவது ராகுல் காந்தி பொய்யா சொல்றீங்க, மோடி தான் திருட்டு மோடி, மோசடி மோடி, திருட்டு மோடி.
இவங்க ராகுல் காந்தி தான் திருடர், ராகுல் காந்தி தான் பொய்யர், ராகுல் காந்தி தான் பொய்யர். இன்னைக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் காரி துப்பி இருக்கு. ராகுல் காந்தியை பத்தி காரி துப்பி இருக்கு தேர்தல் ஆணையம்.
உட்காருங்க.
தேர்தல் ஆணையம் காரி துப்பி இருக்கு ராகுலை பார்த்து.
சப்ஜெக்ட் பேசுறீங்களோ அதை மட்டும் பேசுங்க.
ஆணையர் அவர்களே.
யாரையும் பேசுறது இல்லை, அரசியல் மேடை.
மாநகராட்சி ஆணையாளர் வந்து பிஜேபி மாநில சொன்னது போல அந்த ஏலம் போகாத சப்ஜெக்ட்ல நீங்க கொஞ்சம் கவனத்துல இருங்க.
இல்ல ஒரு.
இல்ல இல்ல நீங்க வந்ததுலேருந்து நல்லா செயல்படுறீங்க, அது உங்களை பாராட்ட பாராட்டுறாங்க. நீங்க இதையும் வந்து இந்த போகாத ஏலங்கள்லாம் ஏன்னா அதிக தொகை வச்சிருக்காங்க, அதிக வாடகை நிர்ணயிச்சிருக்காங்க. அதனாலதான் பல வருஷமா அந்த ஏலம் போகாம இருக்கு. அந்த ஏல ரிஜிஸ்டர்.